ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், சத்தீஸ்கர் மாநிலத்துல மதமாற்ற புகார்ல இரண்டு கிறிஸ்தவ பெண் பாதிரிகள் அவங்க கைது செய்திருக்கிறாங்க. C M Tamil Nadu chief minister, Tamil Nadu முதலமைச்சர் அதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இது கிட்டத்தட்ட ஒரு மதவாதத்தினுடைய வகுப்புவாதத்தினுடைய ஆபத்தான வடிவத்தின் பிரதிபலிப்பு அப்படின்னு. ஆபத்தான வடிவம் இது இருக்குன்னா ஆபத்து இல்லாத வடிவங்களும் இருக்கு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கா அப்படிங்கிறது ஒரு எண்ணம் வருது அதை படிக்கும்போது.
ஆமா. இருக்கு.
எப்படி பாக்குறீங்க சார்?
இது எனக்கு இன்னொரு சம்பவம் நினைவுக்கு வருது. நான் மிதினாப்பூர் மாவட்டத்தில் கூடுதல் ஆட்சியராக இருந்தபோது பினாய் சௌத்ரின்னு சொல்லி land and land reforms minister, நிலம் மற்றும் நில சீர்திருத்தம் அதற்கான அமைச்சர் இருந்தார். பஞ்சாயத்துக்கும் அவர் தான் அமைச்சர் இருந்தார். அவர்கிட்ட வந்து அவருடைய கட்சிக்காரங்க, சிபிஎம் கட்சிக்காரங்க, நானும் இருந்தேன். அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, இந்த லூத்தரன் வேர்ல்ட் சர்வீஸ் ஆளுங்க வந்து இங்கே வந்து ரொம்ப அனாவசியமாக தொந்தரவு கொடுக்குறாங்க, எதுக்கு எடுத்தாலும் பைக்கில் வந்துடுறாங்க, அவங்களுக்கு பைக் வந்து அந்த சர்வீஸை கொடுத்துட்றாங்க, பைக்கில் வந்துக்கிட்டு இந்த ஏழை வாழைங்க இருக்கிற இடத்துக்குலாம் போகுது, உன்னை டியூப்வெல் எங்கே வரும்னு சொல்லி கேட்குறது, இது மாதிரிலாம் அடாப்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. உடனே அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இதெல்லாம் எப்படி அடாப்ட்னு சொல்கிற, ஏழை வாழை என் வீட்டுக்கு போகிறேன், இங்கே உனக்கு தண்ணி வசதி இருக்கான்னு கேட்குறேன், அவன் கொஞ்சம் விரைந்து போகிறான், பைக் இருக்குன்னு சொல்லி விரைந்து போகிறான், அவனுக்கு அந்த ஆர்கனைசேஷன் வசதி பண்ணி கொடுத்துருக்குன்னு ஒன்றை தவிர அதையும் வந்து அவன் மேலே உள்ள குற்றமாக சொல்ல முடியாது. நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் மக்களோடு போய் கலந்து பேசுங்கன்னு தானே. நீங்கள் அவன் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து வர்றான், பைக்கில் தான் போகணும். அவன் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகிறானோ அங்கே நம்முடைய கட்சிக்காரன் பத்து பேர் இருக்கீங்களா, அவனோட சிறப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது தானே. அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டேன்ட்டு. அதுக்கும் சத்தீஸ்கர்ல நடக்கிறதுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்க. கன்னியாஸ்திரிகள் போகிற இடத்துல இந்த மத பிரச்சாரத்தின் மூலம் ஆட்களை வந்து கிறிஸ்டியானிட்டிக்கு இழுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நின்று போச்சு. ஒரு காலத்தில் ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருந்தது. அதை பற்றி ஆப்பிரிக்காவில் வந்து ஒரு நல்ல ஆழ்ந்த அனுபவம் உள்ள ஒரு பழங்குடி மக்கள் கருப்பினத்தை சேர்ந்தவங்களுடைய தலைவர் வந்து சொன்னார், இந்த மத பிரச்சாரர்கள் முதலில் வந்த பொழுது அவர் அவர்கள் கைகளில் பைபிள் இருந்தது, எங்களிடம் நிலம் இருந்தது. அவர்கள் சில ஆண்டுகளுக்கு பின்னால் இங்கிருந்து கிளம்பும் போது எங்கள் கையில் பைபிள் இருந்தது, அவர்களிடம் எங்கள் நிலம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மாதிரிலாம் ஒரு காலத்தில் நடந்திருக்கு. நோபடி can deny, எல்லா மதத்திலையும் நடந்திருக்கு. இந்த சமணர்களை வந்து படுத்தாத கொடுமையா சைவர்கள் வந்து விரட்டி விரட்டி அடிக்கலையா, நம்ம படிச்சிருக்கோம் ஒரிசால.
ஒரிசால தனியாகவே பல தேவாலயங்கள் தாக்கப்பட்டன. முன்னாடி கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்கள் நடந்தது. இது வகுப்புவாதத்தினுடைய ஆபத்தான வடிவம் அப்படிங்கிறது இந்த கும்பல் வன்முறையை சொல்றாங்க.
ஆமா, மாப் வயலன்ஸ்ல ஈடுபடுறவங்க பல பேர் வந்து இண்டிவிஜுவலா இருக்கும்போது அப்படி செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
ஆமா. அந்த குருட்டு தைரியம். ஐ அம் ஃபேஸ்லெஸ். யார் செஞ்சானே கண்டுபிடிக்க முடியாது, நான் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு.
இப்போ அந்த கும்பல் வன்முறை எல்லாமே வீடியோ எடுத்துல சார் அனுப்புது.
அவன் அதை பத்தி பெருமையால செய்யறாங்க.
ஆமா, அத முகம் தெரிஞ்சாலும் அதுல ஒரு பெருமிதமும் பெருமையும்ல நடக்குது.
ஆமா. ஏன் இந்த இதுல வந்து பரோல்ல வந்தாங்கல்ல, குஜராத் கலவரத்துல வந்து கர்ப்பிணி பெண்ண வந்து வன் வன்புணர்வு செஞ்சு, அதனுடைய குழந்தைய வந்து கொன்னு, இவ்வளவும் பண்ணாங்க.
ஆமா.
அவங்களுக்கு வந்து பிணை கொடுத்த உடனே, ஜாமீன் கொடுத்த உடனே, அவங்களுக்கு பெரிய வரவேற்பே நடத்துனாங்களே. அத பார்த்துட்டு தானே உச்சநீதிமன்றம் மறுபடியும் ஜெயிலுக்கு போன்னு சொல்லுச்சு.
ஆஹ் முன்கூட்டி முன்கூட்டியே விடுதலை செய்ததை நினைக்கிறேன்.
ஆமா. நன்னடத்தைக்காக வேண்டி விடுதலை.
நன்னடத்தைக்காக முன்கூட்டியே விடுதலை செய்தது.
<laughs>
அதுல பேசும்போது அந்த அந்த கருத்தை வெளியிடும் போது முதலமைச்சர் சொன்ன இன்னொரு கருத்து முக்கியமானதாக இருக்கு சார். சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தக்கூடாது, அவங்க கண்ணியத்திற்கும் சம உரிமைகளுக்கும் தகுதியானவர்கள், உரியவர்கள் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த இடம்தான் பெரும்பாலும் பல இடங்கள்ல பல மனிதர்களிடத்துல அமைப்புகளிடத்துல மிஸ் ஆகுது. எல்லா மனிதர்களும் சம உரிமைகள் படைத்தவர்கள், எல்லா மனிதர்களும் கண்ணியமாக நடத்தப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிறத ஏனோ சிலரால ஏற்க முடியாம இருக்குது.
நான் இதுல வந்து ஏழாவது படிக்கிறதுக்குன்னு சொல்லி சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூல்ல அட்மிஷனுக்காக போயிருந்தபோது கியூல நின்னோம். அங்க அட்மிஷனுக்கு அந்நேரம் வந்து ரொம்ப கஷ்டம் அந்த ஸ்கூல்ல அட்மிஷன் வாங்குறது அந்நேரம். அப்போ கொஞ்சம் கூ கியூல வந்து தள்ளுமுள்ளு நடந்துருச்சு. தள்ளுமுள்ளு நடந்ததுல ஒரு முஸ்லீம் அன்பரும் இருந்தார். அவரும் கியூல நின்னுட்டு இருந்தாரு. நாலு பேர் நின்னுட்டு இருந்தாங்க. தள்ளுமுள்ளு நடந்துச்சு. உடனே ஒருத்தர் வந்து இந்த முஸ்லீம்கள் எப்பயுமே இப்படித்தாங்க. இதுதான் ஒரு மனநிலையை குறிக்கிறது. மனநிலைன்னு சொல்ல முடியாது. மன விகாரத்தை குறிக்கிறது. இதெல்லாம் வந்து. அதே மாதிரி இதையும் பார்த்திருக்கேன் நானு. ஆ, இது நல்ல என்னுடைய நண்பர் ஒருத்தர் பெரிய நிறுவனத்துல வந்து இடியா இருந்தார். எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் இருந்தார். அந்த நிறுவனம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்றவர். என்னுடைய நல்ல நண்பர் கல்கத்தால. அவர் ஒரு நாள் வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு, இல்ல இவங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சா தான் சரிப்பட்டு வரும் சிறுபான்மையினரை பத்தி. அப்ப மனசுக்குள்ள நமக்கு இது மாதிரி அதிக மன விகாரங்கள் இருக்குங்கிறது நிஜம்தான். அந்த மன விகாரங்களுக்கு ஆதரவு அளிக்கிற மாதிரி ஒரு அரசுடைய செய்கை அமைஞ்சிருச்சுன்னா, பிரதம மந்திரி தேர்தலில் சொல்றாருல, உங்கள்ட்ட ரெண்டு பஸ் இருந்ததுன்னா ஒரு பஸ்ஸை தூக்கி வெளியூர்ல இருந்து இங்க இல்லீகலா வந்து அவன் தூக்கி கொடுத்துருவாங்கன்னு பேசினார்ல. அதெல்லாம் பார்க்கும்போது தைரியம் வரும்ல. இன்னொருத்தர் சொன்னார்ல, நாங்க எண்பது நீங்க இருபது மறந்துடாதீங்கன்னு சொன்னார்ல. அந்த மாதிரி பேசும்போது தைரியம் வந்துருது.
இப்போ இந்த பீகார்ல திருத்தப்பணி வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள்ல கூட இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் இங்க வர்றாங்கிறத அடிப்படையாக வச்சுதான் அங்க இருக்க இங்க இருக்க லோக்கல் முஸ்லிம்ஸையும் நெருக்கடிகளுக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்னு தான் கம்ப்ளைண்ட் சொல்றாங்க.
ம்.
அதுபோக மமதா பானர்ஜி சொன்னது இன்னொரு முக்கியமானதாக இருக்கு சார். வங்கத்துல மேற்கு வங்கத்தில இருந்து பல இடங்களுக்கு மைக்ரேஷன் ஒர்க்கர்ஸ் வந்து இடம் மாறு இடம் பெயர்ந்து போறாங்க, பிற மாநிலங்கள்ல போய் சேர்றாங்க. அவங்கள மேற்கு வங்கத்தில இருந்து வந்தவங்கன்னு சொல்றதுக்கு பதிலா வங்கதேசத்துல இருந்து வந்தவங்கிற மாதிரி போர்ட்ரே பண்றாங்க. இங்க இந்த மாநிலத்தில இருந்து போனவர்களுக்கே ஒரு செகண்ட் கிளாஸ் ட்ரீட்மெண்ட் தான் கிடைக்குது அப்படின்னு அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
இல்லீகல் இமிகிரண்ட்ஸுங்கிறது பிரச்சனை இருக்கு, அதில் சந்தேகம் இல்லை.
ஆ
அது இதில் இந்த கெமிஸ்ட்ரியில் வந்து சயின்ஸில் ஆஸ்மாசிஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு இது ரெண்டு வகையான பார்டர் இருக்கு. அந்த பார்டர் வந்து அந்த ஆஸ்மாசிஸ்ன்னு சொல்லி அந்த தின் மெம்பரேன்னு சொல்லி இதில் சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தின் மெம்பரேன், குத்து சின்ன சின்ன ஓட்டைகள் உள்ள தின் மெம்பரேன்ல வந்து இந்த பக்கம் ரொம்ப கான்சென்ட்ரேட்டட் சொல்யூஷனும் இந்த பக்கம் லெஸ் கான்சென்ட்ரேட்டட் சொல்யூஷன் இருந்ததுன்னா ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகி கடைசியில் ஒரே கான்சன்ட்ரேஷனாக வந்துடும். இப்போ மெக்சிகோலேருந்து இந்த அமெரிக்காவுக்கு யூஎஸ்க்கு வர்றதெல்லாம் இதுதான் காரணம் அவங்க வர்றதுக்கு. இங்கே அது மாதிரி பங்களாதேஷ் இருக்காங்கங்கிறது நிஜம்தான். நான் மும்பைக்கெல்லாம் போகும்போது சில சமயம் பேசும்போது பெங்காலில் பேசுறதை பார்த்துட்டு நானும் பெங்காலில் பேசணும்னு சந்தோஷப்படுவாங்க. பத்து பேரில் ஒருத்தர் வந்து எந்த ஊருன்னு சொல்லி கேட்டால் சரி கொஞ்சம் தயங்கிட்டு மெதினிப்பூர் அப்படிம்பாங்க. உடனே மெதினிப்பூரில் அடுத்து நான் கேட்பேன், மெதினிப்பூர் கோனன் தானா அப்படிம்பேன். பதில் வராது. அவங்க வந்து மெதினிப்பூர் கிடையாது, அது பங்களாதேஷ் ஆளுங்க தான்.
ஏன்னா டாக்கா டாக்கால இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லு.
பத்துல ஒருத்தர் அப்படி இருக்காங்கிறது நிஜம்தான். அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அப்படிப்பட்ட ஆட்கள் நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணுங்கிறது சந்தேகம் இல்லை. ஆனா எல்லாரையும் ஒட்டுமொத்தமா பெங்காலி பேசினாலே நீ வந்து பங்களாதேஷ்காரன்னு சொல்லி நினைச்சா அதுல என்ன அர்த்தம் இருக்கு?
நோக்கம் வந்து அதை சரி செய்வதா இல்ல அதை வச்சு ஒரு கம்யூனலைசேஷனை, ஒரு வகுப்புவாதத்தை கிளறி விடுவதா, இங்கு இருக்கக்கூடிய அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் வாக்குரிமை இல்லாத ஒரு நிலையை உருவாக்குவதா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் தான் பீகார் திருத்த பணிகள்ல இருந்தும் வருது சார்.
ஆமா, அதுல பீகார்ல வந்து இவங்க ஃபார்ம் வந்து அப்லோட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுல அறுபத்தஞ்சு லட்சம் பேரோ எழுபத்தஞ்சு லட்சம் பேரோ அப்லோட் அப்லோட் பண்ணலையா? அப்போ அவங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து வாக்குரிமை போயிடும். இவங்களோட இதுபடி அப்லோடு பண்ணி வெரிஃபை பண்ணிட்டு தான் கொடுப்போம் அப்படின்னா, சுருக்கமாக சொல்றது நாங்கள் இதுவரைக்கும் நடந்தது என்னன்னா, நான் வந்து மாவட்ட ஆட்சியாக இருந்தபோது மாவட்ட தேர்தல் அதிகாரியை வந்து பணி பணிகள் ஆற்றியிருக்கேன். நான் எல்லாத்துலையும் பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்தியிருக்கேன், முனிசிபல் எலெக்ஷன் நடத்தியிருக்கேன், அசம்பிளி எலெக்ஷன் நடத்தியிருக்கேன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடத்தியிருக்கேன். வழக்கமாக என்ன ஆகும்னா, இது வந்து சென்ற தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும், அது சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கும், இந்த ரெண்டு தேர்தலுக்கும் இடைவெளி அதிகமாக இருக்குன்னு வைங்க. ஒரு மூணு வருஷம் கழிச்சு தான் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து அடுத்து சட்டமன்ற தேர்தல் நடக்குதுன்னா ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுவோம் அதை. அந்த இது. ஆனால் எப்படி ரிவைஸ் பண்ணுவோம்? Door to door enumerators appoint பண்ணி அவங்ககிட்ட இருந்து வாங்கி நாங்கள் ஏற்கனவே இருந்த அந்த இந்த எலக்ட்ரல் ரோலோட நாங்கள் கம்பேர் பண்ணுவோம். அதில் புதுசாக ஆட்கள் வந்திருப்பாங்க, பழைய ஆட்கள் இறந்துருப்பாங்க, அதெல்லாம் விவரத்தில் தெரியும். எல்லாத்தையும் அடிப்போம், இறந்தவங்களெல்லாம் அடிப்போம், புதுசாக வந்தவங்களை ஆட் பண்ணுவோம். இந்த எனுமரேட்டர் சொல்கிற பேசிஸில். எனுமரேட்டருங்கிறவர் வெறுமனே ஒரு எனுமரேட்டர் அனுப்பிடல, அவங்க வந்து இவர் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர், இந்த ஊர்ல தாசில்தார், எங்க இதுல பிடிஓ தான் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர். பிடிஓ வழியா சப் டிவிஷனல் ஆஃபீஸருக்கு, சப் கலெக்டருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸ் வரும். இத்தனை செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் உண்டு. இத்தனையும் பண்ணதுக்கு அப்புறமும் டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல்னு அதை கூப்பிட்டு அதை நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். அந்த பப்ளிஷ் பண்ணதுடைய காப்பியை எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் கொடுப்போம். போதுமான சமயம் கொடுப்போம். நீங்க இதை பார்த்துட்டு இதில் ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தால் சொல்லுங்க, டைம் டு ஃபைல் அப்ஜெக்ஷன் இவ்வளோ நேரம்னு. அப்போ ஏற்கனவே இருக்க ஒரு எலக்ட்ரல் ரோல் அதை பேஸா வச்சுக்கிட்டு தான் நாங்கள் ஃபங்க்ஷன் பண்றோம். இது வரைக்கும் அப்படித்தான் நடந்தது. இப்போ இவங்க என்ன பண்றாங்க, டோர் டு டோர் எனுமரேஷன் கிடையாது, India டிஜிட்டல் India, அதனால வந்து நீங்க வந்து அப்லோட் பண்ணுங்க. அப்லோடு பண்ணதுக்கு அப்புறம் இவங்க அந்த அப்லோட்ல இருந்து சூஸ் பண்றாங்க. இந்த அப்லோட பேசிஸ்ல வந்து ஒரு எலக்ட்ரல் ரோல் தயார் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் இந்த எந்த எலக்ட்ரல் ரோலையுமே இவங்க நம்புறதுக்கு தயாரா இல்லை. ரெண்டாயிரத்தி மூணு அது என்ன நம்பர்னு தெரியல, என்ன மேஜிக் நம்பர்னு தெரியல, அது மட்டும் கரெக்டா இருக்கு. அதுக்கப்புறம் வந்தவங்கலாம் இப்ப அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் சரியில்லைன்னு சொன்னா திரும்பவும் நீங்க நேத்தோ முந்தா நாளும் கேள்வி அதே கேள்விதான். அப்படின்னா Modi அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரதமரானது தவறான முறையில், இன்னைக்கு எல்லா அத்தனை எம்பிஸும் ராகுல் காந்தி லீடர் ஆஃப் அப்போசிஷன் வந்து தவறான முறையில், எல்லா எலெக்ஷனுமே ஃப்ராடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? இன்னொன்னு, இந்த மாதிரி வந்து இந்த தரவு எலக்ட்ரல் ரிவிஷன்ங்கிறது தப்பு இல்லை. ஆனா ஒரு சின்ன உதாரணம் சொல்லுங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் அமெரிக்கால இருந்து இங்க வந்தார், அமெரிக்கன் கம்பெனி ஒண்ணுக்கு இங்க வந்தாரு. அப்ப அவங்க வந்து சொன்னாங்க அவர்கிட்ட, இந்த பணியாட்களை வச்சு காஃபி டீ கொண்டு வர்றதுல வந்து நமக்கு நேரம் விரயமாகுது, பணமும் அதிகமாக செலவாகுது, அதனால வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின் காஃபி மிஷின் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஆட்டோமேட்டிக் மிஷின் வச்சுட்டு ஒரு மாசம் கழிச்சு அவங்களுக்கு எழுதினாரு, இது ஏற்கனவே இருந்த செலவோட மூணு மடங்கு செலவு இங்கே வந்திருக்கு, இது எங்க ஊர்ல இதெல்லாம் சரிப்பட்டு வராது, திடீர் திடீர்னு லோட் ஷெட்டிங் வருது, இவன் காஃபி இல்லைன்னு கத்துறான், அப்ப என்ன வழின்னு கேட்டபோது அவர் சொன்னாரு, எங்களுடைய நம்ம ஆஃபீஸ் காம்பவுண்ட் வால் இருக்குல்ல, அந்த காம்பவுண்ட் வால்ல வந்து இடம் கொடுத்து டோர் வச்சு ஒருத்தனுக்கு நம்ம டீ கடை ஆரம்பிக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுப்போம். நம்ம காம்பவுண்ட் வாலை ஒட்டி இந்த பக்கமும் டோர் இருக்கும், அந்த பக்கமும் டோர் இருக்கும். வெளியில உள்ளவனுக்கு வந்து அவன் வந்து அவன் வச்ச விலையை வச்சு வித்துக்கிட்டு இருப்பான். நம்மளே அவனுக்கு வந்து நம்முடைய எலக்ட்ரிசிட்டியை கொடுப்போம், நம்முடைய பாத்திரங்கள்லாம் வாங்கி கொடுத்துருவோம். நமக்கு வந்து அவன் மற்றவங்களுக்கு கொடுக்குறதுல பாதி விலைக்கு தான் கொடுக்கணும். And it was found successful. அந்நேரம் எனக்கு சொன்னாரு, அந்தந்த ஊர்ல எது சரிப்பட்டு வருமோ அதை தான் செய்யணும் சார், இன்னொரு ஊர்ல இருந்து அப்படியே காப்பி எடுக்க அடிக்கிறதுங்கிறது சக்சஸ்ஃபுல்லா இருக்காது. இதை இந்த ஆன்லைன்ல போடணும்னு சொல்றாங்களே, அதுக்கும் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைன்ல எத்தனை பேருக்கு அப்லோட் பண்ண முடியும், எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப இந்த நேரத்துல எதுக்கு நீங்க அதை கொண்டு வரீங்க? ரொம்ப பெரிய தவறு. இவர் வந்து ஒரு தடவை வந்து சொன்னாரு, என்னுடைய இதுல கவர்மெண்ட் ஆபீஸ்ல வந்து ரொம்ப இதா வந்து சொன்னாரு, நீங்க பைலட்டா இருப்பீங்க சார், நீங்க விமானம் ஓட்டுறவங்களா இருப்பீங்க, உங்களுக்கு இருக்கிறது மாட்டு வண்டி தான், அந்த மாட்டு வண்டியில இருந்து மேல போற வரைக்கும் மாட்டு வண்டியை தான் ஓட்டணும். இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. மாட்டு வண்டியிலே இருக்கணும் இல்லை. இன்னைக்கு எனக்கு மாட்டு வண்டி இருக்குன்னா அந்த மாட்டு வண்டியை செலுத்துறது தான் எனக்கு தெரியணும். இன்னைக்கு என்னுடைய ஜனங்கள்ல பல பேருக்கு வந்து இந்த அப்லோடிங் தெரியாதுன்னா, அப்ப இன்னொருத்தங்க அப்லோடிங் செய்யறது மூலமோ, அல்லது அஞ்சும்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் வந்து வீடியோல காமிச்சிருந்தார் என்னென்ன தவறுகள்லாம் நடக்குது. பிஎல்ஓ கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ண இடத்துல உட்காந்து ஸ்பேஸ்ல உட்காந்துக்கிட்டு எலக்ட்ரோல பார்த்துக்கிட்டு ஃபார்மை டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி எலக்ட்ரோல ஆறுமுகசாமி அன்பழகன் சொல்லியிருந்தா ஆறுமுக ஆறுமுகசாமி போட்டு இவரே கையெழுத்து, அன்பழகன் போட்டு இவரே கையெழுத்து.
இது மாதிரி வரிசையா வந்து இவர் வந்து கையெழுத்து போட்டு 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 நடக்கிறத வீடியோ எடுத்து காமிச்சிருந்தாரு, வெளியில வெளியில விட்டாரு. அவர் தப்பா பண்ணியிருந்தாருன்னா என்ன பண்ணிருக்கணும்? அவர் அரெஸ்ட் பண்ணிருக்கணும், கேஸ் போட்டிருக்கணும். அவர் செஞ்சது சரின்னா என்ன பண்ணிருக்கணும்? எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு பதில் சொல்லியிருக்கணும். ரெண்டும் செய்யல. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணாங்க, இவர் சொல்றது சரியில்லைன்னு ப்ரூவ் பண்றதுக்கு சில கிராமத்து பொண்ணுங்க அவங்க கையில இந்த ஃபார்மை கொடுத்து அந்த ஃபார்ம் அவங்க சந்தோஷமா ஆட்டிகிட்டே இருக்காங்கன்னு ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்க. அஞ்சு வந்து அந்த கிராமத்துக்கு போனாரு. அந்த பெண்கள்கிட்ட கேட்டார், ஏமா நீங்களே வந்து ஃபில்அப் பண்ணி. அவங்க சொன்னா, இல்ல சாமி அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா, ஏதோ ஒரு ஃபார்மை கொடுத்தாங்க, வந்து கையாட்டிட்டு வீடியோ எடுக்கிறோம், நாங்க வீடியோ எடுத்தாங்க, எடுத்துட்டு அந்த ஃபார்மை வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் சொல்றாங்க. என்ன நடக்குது
என்ன நடக்குது அப்படிங்கிற கேள்வியோட இன்னொரு கேள்வி, இன்னொரு நிகழ்வும் இருக்கு சார். அதே மாதிரி பிரதமர் இங்க வந்திருக்கும் போது கங்கை கொண்ட சோழபுரத்துல நடந்த நிகழ்வுல எம்பிங்கிற முறையில திருமாவளவன் கலந்து கொண்டார். அது ஒரு அதை உடனே BJP மேடையில அவர் கலந்து கொண்டார், பிரதமரோடு அவர் கலந்து கொண்டார், அரசு விழா பிரதமரோடு அவர் கலந்து கொண்டார் அப்படின்னு இது ஒரு திருப்பு முனை அப்படின்னு முன்னாள் அமைச்சர் பாலாஜி அவர் சொல்றாரு, ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அவர் தொகுதி எம்பி, அவர் கலந்துகிட்டாரு, அவர் பிஎம் இவர் எம்பி, அதனால கலந்துக்கிட்டாங்க ரெண்டு பேரும், அதை தாண்டி அதுல ஒரு திருப்பு முனையும் கிடையாது அப்படின்னு வன்னியரசு விசிகால இருந்து அதுக்கு மறுக்கிறாரு. ஒரு நாகரிகம், கண்ணியம், ஒரு ஜனநாயக நெறிகள் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்கள் தலைவர் கலந்து கொண்டார் அப்படிங்கிறது விசிகாவினுடைய ஸ்டாண்டாக இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சதுன்னா உடனே இந்த மாதிரி ஒரு பேச்சு வருதுங்கிறது ஒரு யதார்த்தம் தான்.
இதுதான் கரெக்ட். இல்ல இல்ல இப்ப நான் நான் வந்து பார்த்திருக்கிறேன், அரசு விழாக்கள்ல வந்து லோக்கல் எம்எல்ஏ காங்கிரஸ் எம்எல்ஏ இருந்தாங்க. நாங்க இது சிபிஎம் கூட்டணி வந்து அரசு ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்த போது காங்கிரஸ் எம்எல்ஏக்கு தப்பித்தவறி இன்விடேஷன் போகலன்னா அவங்க அதை பெரிய இஷ்யூ பண்ணுவாங்க. பேப்பர்ல வந்து ஸ்டேட்மெண்ட் Tamilnadu டில் நடந்திருக்கு, அது மாதிரி எத்தனையோ இதில் நடந்திருக்கு. AIADMK ஆட்சியில் இருந்தபோது திமுக எம்எல்ஏக்கள் அழைக்கப்படவில்லைன்னு சொல்றது, அல்லது திமுக ஆட்சியில் இருக்கும்போது AIADMK எம்எல்ஏக்கள் அழைக்கப்படவில்லை அல்லது சரிவர நடத்தப்படவில்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றது. அப்ப அரசு விழாக்கள்ல வந்து நான் இந்த தொகுதி எம்எல்ஏ, எனக்கு உரிய இடத்தை கொடுக்கணும் அப்படின்னு டிமாண்ட் பண்றாங்க. அது சரியான டிமாண்டு தான். அவருடைய தொகுதியில் ஒரு காரியம் நடக்கும்போது அவரை அரசு விழா நடத்தும் போது அவர் கூப்பிடலன்னு என்ன அர்த்தம் இருக்கு? ஏன்னா அரசுங்கிறது வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்தது தானே. State is comprised of legislature, executive and judiciary. லெஜிஸ்லேச்சர்ங்கிறது எல்லாரும் தானே, தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை பேரும் தானே. அதே மாதிரி இவர் வந்து திரும்ப வந்து பண்பாளர், நம்மளை பத்தி யாரும் தப்பா பேசினாலும் அவருக்கு தெரியும், போகும்போதே தெரியும். இப்ப பாலாஜி வந்து இது திருப்பு முனை என்று சொன்னார், பாலாஜிக்கு இது திருந்தாத முனை, அவ்வளவுதான், வேற ஒண்ணு சொல்றதுக்கு இல்லை.
இது ஒரு எம்பராஸ்மெண்ட் இருக்கிறதாகவும் தெரியுது. அதுல போய் இது நாகரீகம் அல்லது ஒரு மரபு அப்படின்னு போறாங்க, மாற்று கருத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அல்லது மாற்று கட்சிகளை சேர்ந்தவர்கள் போறாங்க.
அமைச்சர்கள் இருக்க, Tamilnadu மாநில அமைச்சர்கள் இருக்கிறாங்க. பிஎம்மும் சிஎம்மும் இருக்கிற இடங்கள்ல இது ரொம்ப பளிச்சுன்னு தெரியறது இல்லை. அதுல அவர் பெயரை சொல்லும் போது ஒரு கூட்டம் கைதட்டுறதும் இவர் பெயரை சொல்லும் போது ஒரு கூட்டம் கைதட்டுறதுமாக அது கடந்து போயிடுது.
ம்.
ஆஹ் மேடையில ஒருவருக்கு கைதட்டும் போது இன்னொருவர் புன்முறுவலோட இருக்கிறாங்க, அவருக்கு கைதட்டும் போது இவர் புன்முறு புன்முறுவலோட இருக்கிறாங்க. அதுல எம்பராஸ்மெண்ட் ஒண்ணும் இல்லை. ஒருவரை இரிட்டேட் பண்ற மாதிரி இன்னொருத்தர் நடந்து கொள்வதும் இல்லை. அங்க வந்து பரஸ்பர கண்ணியம் காக்கப்படுது சார்.
ஆமா.
ஆனா வேறு மேடைகள்ல ஒருவர் ஸ்டேட்டஸ்ல பெரிய நபராக அதிகாரமிக்கவராக இருக்கும்போது அவர் அந்த மேடையையும் வந்திருப்பவர்களையும் முழுக்க முழுக்க தனக்கு வந்தவர்களாக ட்ரீட் பண்றது இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கெஸ்டர் ஜெஸ்டர் வந்து வெளிப்படுத்தும் போது அங்க இருக்கக்கூடிய மற்றவர்கள், மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள், மரபுக்காக ஜனநாயகத்துக்காக மேடைக்கு வந்தவங்க வந்து அங்க எம்பராஸ் எம்பராஸ்டா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தெரியும். அல்லது மேடையின் பின்பக்கத்துல என்ன போஸ்டர் வச்சிருக்கு, என்ன இது வச்சிருக்குன்னு திரும்பி பாக்குற மாதிரியோ, அல்லது வேறு ஏதோ கையில போனை வச்சு பாக்குற மாதிரியோ, அந்த கூட்டத்தின் நிகழ்வுகளில் இருந்து தங்களை அந்நியப்படுத்தி கொண்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்குது.
ஆமா.
அது எனக்கு தோற்றப்பிழையா அல்லது உண்மையிலேயே அப்படி நிகழ்வுகள் நடக்கிறது உண்டா அப்படிங்கிறது தான்.
ம். இல்ல, நீங்க சொல்றது சரி. ஆனா அதுக்கான பொறுப்பு, அப்படி அவர்கள் உணர்வதற்கான, எம்பராஸ்டா உணர்வதற்கான பொறுப்பு வந்து அந்த பிரதம மந்திரி சேர்ந்தது. அவர் அதை சரி பண்ணணும். எம்ஜிஆர் ஒருக்கு இதுக்கு வந்திருந்த போது, சிஎம் இருந்தபோது, பாரதி சிலை திறப்பு விழாவுக்கு வந்திருந்த போது, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அங்க இருந்தார். அவர் வந்து இவங்க த கல்கத்தா Tamil மன்றத்தை அவர் பார்க்கணும், பிரதிநிதியை பார்க்கணும்னு சொன்னபோது இது இவரையும் கூட்டு போயிருந்தாங்க. அப்ப இவர் வந்து இவருக்கு புரோட்டோகால் தெரியும். அவங்க இது பொதுஜனங்கள், பொதுஜனங்களுக்கு அவரோட டைரக்ட் கம்யூனிகேஷன், பாலிட்டிஷியன் கூட. ஆனா இவர் அப்படி இல்லை, முதலமைச்சர், அரசு அதிகாரி. அப்ப த்ரீ சீட்டர்ல வந்து எம்ஜிஆர் உட்காந்துருக்காரு. அந்த மூணு சீட் போட்ட சோஃபா இருக்கும்ல, அதுல உட்காந்துருக்காரு. அடுத்து ரெண்டு பக்கம் வந்து சிங்கிள் சீட்டரா ஒரு மூணு நாலு போட்டிருக்காங்க. இவர் கடைசியில் உட்காந்துட்டு இருந்தார் இந்த அதிகாரி வந்து. அப்ப எம்ஜிஆர் வந்து அவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டபோது இவங்க சொன்னாங்க, இவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர், இங்க வந்து ஐஏஎஸ் பணிபுரியணும்னு. எம்ஜிஆர் அப்படியா சொல்லிட்டு இங்க வாங்க அப்படின்னு பக்கத்துல உட்கார வச்சார். கொஞ்சம் கூச்சத்தோடு இவர் வந்து உட்கார்ந்தார். அப்ப எம்ஜிஆர் வந்து ரொம்ப பெருந்தன்மையா சொன்னார், நாங்கெல்லாம் அந்த சினிமா நாடகத்தில் நடிச்சு சினிமா நடிச்சு வயிற்று பொழப்பு எல்லாம் போய் எப்படி என்னமோ பண்ணி அரசியல் வந்துட்டோம், இவ்வளவு சின்ன வயசுல ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆயிட்டீங்களே. அவருக்கு வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் பார்க்காத ஐஏஎஸ் ஆஃபீஸர் கிடையாது.
கிடையாது.
இவருக்கு ஒரு எம்பராஸ்மெண்ட் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பெருந்தன்மை அந்த வார்த்தையை சொன்னார். அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, இது பிரதம மந்திரி பண்ணியிருக்கணும் இது. இப்ப இவர் வந்து கல்கத்தால வந்து இது டெல்லியில வந்து இது வச்சிருந்தோம், திருவள்ளுவர் கலையரங்கம்னு சொல்லிட்டு டெல்லி Tamil சங்கத்தில் வந்து வச்சிருந்தோம். அதுக்கு வந்து கலைஞர் வந்து திறந்து வைக்கிறதுக்கு வந்திருந்தார். அவர் திறந்து வைக்கிறது திறந்து வச்சாரு. அடுத்து எஸ்ஆர் பால், நான் வந்து அங்கே வந்து ஒரு சின்ன உரை என்ன சொல்லியிருந்தேன், நானும் பேசியிருந்தேன், இவரும் பேசியிருந்தார், எஸ்ஆர்வி என்னுடைய அமைச்சரும் பேசியிருந்தார். அப்போது கலைஞர் வந்து பக்கத்தில் உட்காந்து என்னை பார்த்துக்கிட்டே இருந்தார். இது முடிஞ்சு போகும்போது நாலே நாலு பேர் தான் அந்த இதில் லிஃப்ட்ல போக முடியும், அவ்வளோ சின்ன லிஃப்ட் அது. அப்போ கலைஞர் போறாரு, Tamilnadu கவர்மெண்ட் ஆஃபீஸர் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து போறாரு, எஸ்ஆர்வி போறாரு. நான் எஸ்ஆர்வி கூட பின்னாடியே போய் நின்றுகிட்டு இருக்கேன் நான். கலைஞர் வந்து என்கிட்ட நீங்களும் உள்ளே வரலாமே, இடம் இருக்கிறதே அப்படின்னாரு. தேவையில்லை, என்னை கூப்பிட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நான் வந்து அந்நியா இந்த பிரைவேட் செக்ரட்டரிங்கிறவங்களுக்கு வந்து அஃபிஷியல் பொசிஷன் கிடையாது. டெபுட்டி செக்ரட்டரிக்கு அஃபிஷியல் பொசிஷன் உண்டு. Private secretary is minister shadow, அதுதான் உங்களுடைய இது. அவர் அதை என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, நீங்க கீழே இறங்கி வாங்க சொல்லி கண்டுக்காம போயிருந்திருக்கலாம். இங்கே இடம் இருக்கிறதே, நீங்களும் உள்ளே வரலாமே அப்படின்னு சொல்லி கேட்டது வந்து ஒரு உயரிய நாகரிகம், உயரிய பண்பாடு. அந்த இது இருக்கணும்.
அதான் அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அல்லது அந்த ரியாக்ஷன் வந்து நம்பர் ஒன்னா அங்க இருக்கிறவங்க கிட்ட இருந்து வரணும். எஸ்ஆர்பியும் சொல்ல முடியாது, எஸ்ஆர்பியும் உங்ககிட்ட சொல்ல முடியாது.
ஆமா, அவங்க தான் சொல்லணும். ஆமா, அவரும் செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அந்த ரெஸ்பான்ஸ், அந்த அந்த இனிஷியேட்டிவ் கலைஞர்கிட்ட இருந்தா அந்த இடத்துல வர முடியும், அல்லது கல்கத்தால முதலமைச்சர் இருந்து தான் அது வர முடியும்.
வரணும்.
அந்த பண்பு வந்து அங்க இருந்தது.
இங்க கலைஞர்கிட்ட இருந்ததுங்கிறத நீங்க பிராக்டிக்கலா சொல்றீங்க, எம்ஜிஆர் இதையும் நீங்க பிராக்டிக்கலா பார்த்ததை சொல்றீங்க. வெளி மாநிலங்கள்ல அந்த மாதிரி இல்லையா, அல்லது அங்க வந்து அது நபர் சார்ந்து அந்த நடைமுறை எல்லாம் இருக்குமா அப்படிங்கிறது, அரசியல் சார்ந்து நபர் சார்ந்து தான்.
இல்லைங்க, சிபிஎம் அதாவது லெஃப்ட் ஃப்ரண்ட்டை நான் பார்த்துருக்கேன். நான் அங்கே வந்து ப மொத்தம் உள்ள முப்பத்தஞ்சு வருஷத்துல பதினேழு வருஷம் அங்கே வேலை பார்த்துருக்கேன். பதினெட்டு வருஷம் கவர்மெண்ட் ஆஃப் India வில் வேலை பார்த்துருக்கேன். ரெண்டு இடத்துலையுமே அந்நியாரம்னு அது ரொம்ப இருந்தது, ரொம்ப இருந்தது. இந்த மாதிரி வந்து பார்லிமெண்ட்ல வந்து ஆமாங்க, அதே தான் அதே தான் பிரச்சனை.
அப்ப நீங்க பழைய India ல வேலை பார்த்திருக்கீங்க சார். நீங்க
நான் நானே வந்து ஒரு பழைய பஞ்சாங்கம் மாதிரி சில சமயம் ஃபீல் பண்றேன்.
<laughs>
<laughs>
நியூ நார்மலே இல்ல.
ஆமா, அது இல்லை. இப்ப நான் நாங்கெல்லாம் வாஜ்பாய் காலத்து ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது.
அதுக்கு பிறகும் சில செய்திகள், அந்த நேற்று பேச பேசாம விட்ட செய்திகள் இருக்கு சார், அதை பற்றி கொஞ்சமாவது பேசிடுவோம்.
கண்டிப்பா.
பண்ருட்டி ராமச்சந்திரன் இன்டர்வியூ, அது தொடர்பாக OPS வந்து BJP இருக்கக்கூடிய அணியில போய் இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட சஜஷன். ஆனா நான் வந்து கன்சல்டன்ட் மாதிரி தான், நான் ஆலோசனை தான் சொல்ல முடியும், முடிவெடுக்க வேண்டியது அவர் தான். அவரால தான் நான் சாரி அந்த BJP யோட சாதகமாக அவருக்கு BJP க்கு ஆதரவாக இருந்ததுனாலதான் பல நெருக்கடிகளுக்கு அவர் உள்ளானாரு.
இனி அவர் வந்து அந்த மாதிரி போகக்கூடாதுன்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னது ஒண்ணு. டிடிவி வந்து நான் அப்பாயின்மெண்ட்டே கேட்கலையே பிஎம் பாக்குறதுக்கு அப்படின்னு அப்பாயின்மெண்ட் கேட்டு அவர் பார்க்காம போனதை நிராகரிப்பாக சித்தரிக்கிறதையும் அதை ஒரு அவமதி அவமதிப்பாக சித்தரிக்கிறதையும் டிடிவி இப்படி தடுத்து ஆடுறாரு. இப்படி சின்ன சின்ன நிகழ்வுகளாக நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை எப்படி பாக்குறீங்க சார்?
விஜயகாந்த் இறந்த பொழுது பெரிய கூட்டம் வந்தது அவருக்கு. அந்த கூட்டம் விஜயகாந்துடைய கட்சிக்காரர்கள் இல்லை, அவருடைய தனிப்பட்ட ஈகைத்தன்மையினால் ஈர்க்கப்பட்ட பலன் அடைந்த ஏழை எளியவர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்தாங்க.
இல்ல
அதை பார்த்துட்டு Modi நினைச்சிட்டாரு அந்த கட்சி ரொம்ப பாப்புலராக இருக்குன்ட்டு உடனடியாக ஒரு கடிதம் எழுதினார். என் அருமை நண்பர் விஜயகாந்த். இவருக்கும் விஜயகாந்துக்கும் என்ன நட்பு இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது என்ன அப்படின்னு சொல்லி எழுதினாரு. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கி வச்சிருக்காங்க BJP யில், ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும். சவுத்துல வந்து நாளைக்கு பை எனி சான்ஸ் இவர் வந்து விஜய் கூட போய் சேர்ந்தாருன்னா, அதனால விஜய்க்கு வந்து சவுத்துல கொஞ்சம் நெஞ்ச ஓட்டு கிடைச்சதுன்னா, அது வந்து இவங்களை இன்னும் அதல பாதாளத்துல தள்ளி விட்டதுன்னா, திமுக AIADMK BJP கூட்டணியை உடனடியாக வந்து அவருடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியும். OPS என்னுடைய நெடுங்கால நீண்ட நெடுங்கால நண்பர் அப்படின்னு அந்நேரம் பேசுவார். அவங்களுடைய பாலிசியை யூஸ் அண்ட் த்ரோ, இதுதான் அவங்களுடைய பாலிசி. எவ்வளவு தேவையோ அவ்வளவு யூ பயன்படுத்தி அது கூட தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பாலிசி. அதுக்கு என்ன பண்றது? அதுல பாவம் OPS ரொம்ப அசிங்கப்பட்டார் இந்த தரம். அவர் எழுதின கடிதத்தை வந்து பத்திரிகையில பிரசுரிச்சு ஏறக்குறைய மண்டியிட்டு தண்டனிட்டு எழுதின மாதிரி ஒரு கடிதம் எழுதியிருக்காரு.
ஓகே சார், இன்னும் சில செய்திகள் இருக்கு, பட் அது நாளைக்கு பார்க்கலாம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.